அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் வெயிலுக்கு குளிர்ச்சியான பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதுளம்பழ புட்டிங் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாதுளம்பழம் புட்டிங் பண்ணுறதுக்கு ரெண்டு மாதுளம்பழத்தை எடுத்து தோலை நல்லா உரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொட்டிக்கோங்க. அடுத்தது அந்த மாதுளம்பழத்து கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த சர்க்கரை மாதுளம்பழத்து கூடயே ஒரு ஐம்பது எம்எல் பால் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை. பால் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி ஊற்றாத அப்படியே திக்காக நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா இது மாதிரி ஜூஸ் மாதிரி நல்லா திக்காகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் உள்ள விதை இல்லாமல் ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. திக்காக இருக்கிறதுனால இறங்காது. ஒரு ஸ்பூன் போட்டு வடிகட்டிக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மாதுளம்பழ ஜூஸை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா திக்காகிறது வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கையை எடுக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் திக்காக வந்தது வ வரும். திக்காக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கேவும் நல்லா இந்த இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அந்த பவுல்லையே உரித்த மாதுளம்பழத்தை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மாதுளம்பழத்தை அந்த பவுலில் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச புட்டிங்கை அதில் சேர்த்துக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. பவுலில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது மாதிரி பரப்பி விட்டுருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா பரப்பிட்டு மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஐஸ்கிரீம் டேஸ்ட்டுக்கு இருக்கும், நல்லாயிருக்கும் சுவையாக. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு மணி நேரம் ஆச்சு. மூணு மணி நேரம் கழித்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. தட்டில் வந்து அப்படியே இப்படி கவுத்துனீங்கனால அழகாக வந்துடும். மாதுளம்பழ புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.